கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் MSR புரம் பகுதியில் கோவை புறநகர் வடக்கு மாவட்ட அதிமுக அம்மா பேரவை சார்பில் மாவட்ட செயலாளர் நாசர் தலைமையில் 25வது வார தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. அதிமுக நகர செயலாளர் வான்மதி சேட் முன்னிலையில் நடைபெற்ற தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.கே. செல்வராஜ் MLA கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். அப்போது அவர் திமுக அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வில்லை, வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களித்து வருங்கால முதல்வர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என சூளுரைத்து துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கினார். இதில் நகர அம்மா பேரவை அமைப்பாளர் பாலன், மாவட்ட இலக்கிய அணி துணைச் செயலாளர் ஜெயக்குமார், கவுன்சிலர் தனசேகர், குருபிரசாத், கழக பேச்சாளர் நாகராஜ், மாவட்ட பிரதிநிதி ஜெய்சங்கர், 12வது வார்டு செயலாளர் பார்த்திபன், துணைச் செயலாளர் ரகுபதி, தர்மன் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள், பொதுமக்கள் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு கூட்டத்தினை சிறப்பித்தனர்.
நகர கழகத்தினுடைய மேலமைப்பு பிரதிநிதி அண்ணன்.
பிரச்சார முடிவில் பார்த்திபன் நன்றி கூறினார்.
மக்களை காப்போம், தமிழ்நாடு மீட்போம். மக்களை காப்போம், தமிழ்நாடு மீட்போம். பை பை ஸ்டாலின் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடி
உங்களுடைய பேர் ஆதரவை பெற்று மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கு அம்மா பேரவை மாநில செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்பிற்குரிய சகோதரர் RB Udhayakumar மற்றும் அன்பிற்குரிய சகோதரர் SP Velumani ஆகியோருடைய அறிவுறுத்தலின் பேரிலும் பணக்காரர் கொடுக்க சொல்லல, எந்த விதமான புதிதாக வீடு கட்டுவதற்கு மத்திய மாநில அரசாங்கத்தின் திட்டம் மூலமாக வீடுகள் உங்களுக்கு கட்டி கொடுக்கப்படும். ஒரு சாக்கடை வசதி வேண்டும் என்று சகோதரர் ஜெய் அரசாங்கத்தினுடைய நிதிதான், ஏழை ஏழை மக்கள் செலுத்துகிற வரிப்பணம் தான் இந்த 1000 ரூபாய் கொடுத்திருக்கிறான். மாசம் 5 வருஷத்துக்கு 60 மாசம் இருக்கிற வாக்காளர் பெருமக்கள் வாக்களித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றியடை செய்தீர்கள், என்னை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கினீர்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்திருந்தால் மாதம் 1500 ரூபாய் உங்களுக்கு கிடை இருக்கிற மக்கள் நீங்கள் புரட்சி தலைவரை வாழ வைத்தவர்கள். புரட்சி தலைவர் உங்களுக்கு கெட்டது நடந்தா அதுல போய் முன்னாடி நின்று கலந்துக்கிறதா ஒரு நகர மன்றத்தோட உறுப்பினர் வேலை. ஆனா ஒரு தாய் அதிகாரிகள் என்ன செய்திருக்கிறார்கள்? அங்க காக்க முடியாது, அது காவல்துறை விடாது. ஆகவே குண்டு சீட்டை கொண்டு வந்து கொடுத்து உங்களை ஏமாத்தி மீண்டும் ஆட்சிக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கொள்ளையடித்து விட்டு இன்றைக்கு தன்னுடைய மகன் மு.க. ஸ்டாலினுடைய மகன் உதயநிதியை முதலமைச்சராக ஆக்கிவிடலாம் என்று நினைக்கிறார். நடக்காது. உதயநிதிக்கு பின்னாடி யாரா அவன் மகன்?
இன்ப நிதியை கொண்டு வரலாம்னு நினைக்கிறாங்க. நான் ஒன்று இந்த இடத்துல கடைசியாக ஒன்றை நான் சொல்லுகிறேன். இந்த தேர்தலுக்கு பின்னால் பாருங்கள், திமுகவை இன்றைக்கு பக்கத்தில் NT Ramarao ஒரு மிகப்பெரிய அரசியல் ஜாம்பவானாக இருந்தார். அந்த அரசியல் ஜாம்பவானாக இருந்த அந்த NT ராமராவை அவருடைய மருமகன் சந்திரபாபு நாயுடு ஆட்சி படம் கொண்டு வருவார்கள். போன முறை கொலுசு கொண்டு வந்தார்கள், இன்ற முறை மூக்குத்தி கொண்டு வந்தாலும் கொண்டு வருவார்கள், கம்மலையும் கொண்டு வந்தாலும் கொண்டு வருவார்கள். அதெல்லாம் உண்மையான தங்கமாக இருக்காது. தகரையிலே கொலுசை கொண்டு வந்து கொடுத்து ஏமாற்றி விட்டு சென்று விட்டார்கள். இப்பொழுது மிகப்பெரிய ஏமாற்றை செய்வதற்கு இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக, ஏற்கனவே பொறுப்பாளராக இருந்த முன்னாள் அமைச்சர் ஒரு பாட்டிலுக்கும் 10 ரூபா, ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் பெற்று பணபலத்தோடு இருக்கிற அந்த செந்தில் பாலாஜி வருவார். எப்படியும் இந்த மேட்டுப்பாளையம் தொகுதியிலே வெற்றி பெற வேண்டும் என்று களம் இருக்குவார். நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அவன் கொடுக்கிற 1000, அவன் கொடுக்கிற அந்த கொலுசு, இதற்காக நீங்கள் வாக்களித்து 5 ஆண்டு காலம் உங்களை ஏமாற்றி விடாதீர்கள். ஜனநாயகத்தில் உங்களுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பொறுப்பு வாக்குரிமை. இந்த வாக்குரிமை யாருக்கும் கிடைக்காது, உங்களுக்கு மட்டும்தான் கிடைத்திருக்கிறது. அந்த வாக்குரிமை MSR புரம் என்று சொன்னால் பொட்டியை திறந்தால் ஒரு 1000 வாக்குகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூடுதலாக பெற்றிருக்கிறது பெருமை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும். நான் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், திமுக வாக்களித்தீர்கள், என்ன நடந்திருக்கிறது, என்ன நடந்திருக்கிறது? வாக்களித்தவனுக்கும் வாக்களிக்காதவனுக்கும் நான் முதலமைச்சராக இருந்து பணியாற்றினேன் என்று சொல்லியிருக்கிறாரே அந்த ஸ்டாலின், ஏதாவது செய்திருக்கிறானா? செய்யவில்லை. ஆக ஜாலங்கள், வார்த்தை ஜாலங்களோடு வருவார், உங்களை ஏமாற்றுவார்கள், உங்களோடு தோள் மேல் கை போடுவார்கள், அதை தருகிறேன் இதை தருவேன் என்று ஆசை காட்டுவார்கள். எல்லாவற்றையும் காட்டிவிட்டு கடைசியிலே வாக்குகளை பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பின்னால பணத்தை பெற்றீர்கள், கொலுசை பெற்றீர்கள், எதற்கு மக்கள் பிரச்சனை கேட்கிறீர்கள் என்று கேட்பார்கள். அதற்கு வாய்ப்பளிக்காமல் உண்மையான மக்கள் பிரதிநிதிகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து, குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாய்ப்பளித்து நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த திண்டை பிரச்சார நிகழ்ச்சியில 24வது வாரமாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற அம்மா 25வது வாரமாக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற அம்மா பேரவையினுடைய மாவட்ட செயலாளர், இந்த பகுதியில் இருக்கிற அம்மா பேரவையினுடைய அனைத்து நிர்வாகிகள், இந்த பகுதியில் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற அன்பிற்குரிய
ஓகேண்ணா.